இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
அப்ப சரி.
மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நில்லு, இல்ல வெள்ளக்காரன் லார்டு மவுண்ட் பட்டன் புறவு பக்கம் நில்லு, இல்ல எங்காலு பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு. நீயே உண்மையான வீரன்.
ஏன் கைய கட்டையால அடிக்கிற?
பாஸ், நாக்கு பூச்சி.
நாக்கு பூச்சியா? நரம்புக்கும் நாக்கு பூச்சிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாது.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும்.
எனக்கு காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு. Please please.
கூப்பிட்டு வாங்கி செவுத்துல அடிச்சு அடிச்சு மண்டை கலங்கி பொறி கலங்கி நிப்போம்ல, அப்பதான் தெரியுது.
அந்த மூத்திர சந்துக்குள்ள 11 பேருமா 3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.